நம்ம அண்ணன் இருந்துக்கிட்டு சரியான பதிலடியை சாமிதுரைக்கும் அங்கிருந்து வந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே பதிலடியை கொடுத்துருக்காங்க. எல்லாருமே தலை குனிஞ்சு அவமான அவமானத்தோடு தான் அங்கிருந்து வெளியே போனாங்க. அந்த அளவுக்கு நம்ம கார்த்திகை பற்றியும் நம்ம சண்முகத்தை பற்றியும் ரொம்ப உயர்ந்த எண்ணத்தில் வச்சு பேசியிருக்காங்க. ஆனால் இதே நேரத்தில் எப்படியாச்சும் அன்னத்தையும் அன்னத்தையும் என் அப்பனையும் பழி வாங்கிடணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு நம்ம சரவணன். இப்போ அதுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியாக நம்ம அண்ணன் கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட, சரி விடுங்க மாப்பிள்ளை, இது இல்லைன்னா என்ன, இன்னொரு வழி இருக்கு, நம்ம அதில் பார்த்துக்குவோம் அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு சாமிதுரை சரவணனுக்கு. ரெண்டு பேரும் உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இல்லையா நீ என்னையா இப்படி இவ்வளோ வேஸ்ட்டாக இருக்கிற நீ அப்படின்னவும், என்ன நீ என்ன சொல்கிற, ரெண்டு பேரையும் தானே கிழிச்சு நார் நாராக தொங்க விட்டா எல்லாரும் முன்னாடியும், நீயும் அப்படியே தானே இருந்த, நானும் அப்படி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேலும் திரும்ப திரும்ப நம்ம அண்ணத்துக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் இந்த சரவணன். ஆனால் சரவணன் வந்து இன்னும் நம்ம ரம்யாவுடைய கூட்டு சேரலை. ரம்யாவுடைய எல்லா திட்டங்களும் சரவணனுக்கு தெரிஞ்சா இதை விட இன்னும் பல மடங்கு அதிக அளவில் நம்ம அன்னத்தை பாதிக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு நம்ம கார்த்திக் கொஞ்சம் கூட கொடுக்கவே மாட்டார். இப்போதைக்கு நம்ம கார்த்திக் வந்து உள்ளே இருந்தாலையும் அண்ணன் வந்து அவருக்கு சமைச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க, டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்ருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போன இடத்துல நீங்கள் அவருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க. நாங்களே வாங்கி வச்சுருக்கோம், அந்த சாப்பாட்டை வேணா கொடுங்க, ஆனால் நீங்கள் சமைச்சிட்டு வந்ததை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க. நம்ம அண்ணன் தான் கார்த்திக் கிட்ட உட்காந்து பேசிட்டு சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உண்மை நம்ம பக்கம் இருக்குது, நம்ம எந்த தப்பும் செய்யலை, கண்டிப்பாக உண்மை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்துட்ருக்காங்க. இனி ரம்யாவுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம்.